ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா பெரம்பலூர் டு திருச்சி நேஷ்னல் ஹைவேலேருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற செட்டிக்குளம் அப்படிங்கிற ஊரில் ஏகாம்பரேஸ்வரர் சிவன் டெம்பிள் இருக்குது. அங்கே காமாட்சி அம்மன் சன்னதி இருக்குது. அப்புறம் குபேரனுக்குன்னு தனி ஸ்தலமே இருக்குது. குபேரனுக்கு தனியாக வரலாறே இங்கே இருக்குது. வாங்க அது கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். செல்வத்தின் அதிபதி தான் குபேரன். அவர் வடக்கு திசை அதிபதியாகவும் அஷ்டதிக் பாலகர்களில் ஒருவராகவும் கருதப்படுகிறார். கோவிலில் இருக்கிற தூண்களில் 12 ராசிக்குரிய குபேரரும் அங்கே இருக்காங்க. குபேரனுக்கு வாகனம் மீன். எனவே இங்குள்ள ஒவ்வொரு குபேரனும் மீன் மீது ஒவ்வொரு கோலத்தில் காட்சி தராரு. ஏகாம்பரேஸ்வரர் கோவில் சன்னதி முன்னாடியும் காமாட்சி அம்மன் சன்னதி முன்னாடியும் இருக்கிற மண்டப தூண்களில் இந்த குபேரர்களை தரிசிக்கலாம். அது தவிர ராஜகோபுரத்தில் மகா குபேரர் காட்சி தராரு. அதான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இதுதான் மகா குபேரர் சன்னதி. தனி சன்னதியே இருக்குது. இங்கே தன்னோட மனைவி சித்திரலேகா கூட தாமரை மலரில் அமர்ந்த நிலையில் காட்சி தராரு. அப்புறம் இந்த குபேரன் இந்த கோயிலில் இருக்கிற ஸ்லோகனாக இருக்கட்டும், குபேரனுக்குன்னே உரிதான துதி இருக்குது. அதெல்லாம் இங்கே இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும், தெரிஞ்சுக்கணும். அப்புறம் இந்த சன்னதி உருவான வரலாறை பற்றி பார்க்கலாம். ஒரு முறை குபேரன் தன்னுடைய சக்திகளை இழந்து செல்வங்களை எல்லாம் பறி கொடுத்துட்டான். அப்படி இருக்கிறப்ப இந்த தலத்தில் இருக்கிற காமாட்சி அம்மனை வழிபட்டு இழந்த செல்வங்களை மீட்டு எடுத்தான் அப்படிங்கிறது ஒரு வரலாறாம். அதை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அவரவர் ராசிக்குரிய குபேரனை தங்களது ஜனன நட்சத்திரத்தன்று வழிபட்டு வருவது நன்மை தருமா. மேலும் குபேரனுக்கு உகந்த பச்சை வஸ்திரமோ பச்சை குங்குமோ அதெல்லாம் சாத்தி நிவேதனம் செஞ்சால் ரொம்ப யோகம் பெருகி தொழில் விருத்தி ஏற்படுமா. செல்வ செழிப்பு மிகுந்து வாழ்க்கை அமையும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. குபேரன் காமாட்சி அம்மனை வழிபட்டு செல்வங்களை மீட்ட தினம் பூரட்டாதி நட்சத்திரமா. எனவே அந்த நட்சத்திரத்தன்னைக்கு மகா குபேரனுக்கு வழிபட்டு அபிஷேகங்களும் மகா குபேர யோகமும் நடைபெறுமா. இங்கே இந்த நாளில் தமிழகம் முழுவதும் நிறைய பக்தர்கள் கலந்து கொள்வாங்க. குடும்பத்தில் செல்வம் பெருகணும், கடன் பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா தினமும் சுக்கிர ஓரை நேரத்துலையும் வெள்ளிக்கிழமைகள்லையும் தங்கள் ராசிக்குரிய குபேரனை பூஜை செஞ்சு வழிபட்டால் ரொம்ப செல்வம் செழிப்படையும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. கோவிலில் இன்னும் சில தகவல்கள் இருக்குது. இங்கே நம்ம கூட கொஞ்சம் பெரியவங்க இருக்காங்க. அவர்கிட்ட அந்த தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவர் இன்னும் மேலும் தகவலுக்கு வந்து இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்கள் என்ன, இது யார் கட்டுனா, இதை பற்றின வரலாறு என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் அவர் விரிவாக சொல்லுவார். இங்கே வந்து இழந்த செல்வங்களை மீட்டெடுக்கலாமா, தொலைஞ்சு போன பொருட்களாக இருக்கட்டும், கடன் தொல்லைகளாக இருக்கட்டும், அது எல்லாமே இந்த கோயிலில் வந்து வணங்கினா திருப்ப அது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம்னு சொல்கிறாரு. அதை பற்றி நான் இதை கொஞ்சம் தெளிவாக கேட்போம் வாங்க.
உருவங்கள் மட்டும் மாறி மாறி வரும். ஏகாம்பரேஸ்வரர் காமாட்சி 12 ராசிக்கான குபேரஸ்தலம்.
சரிங்க.
ஏகாம்பரத்தார் காமாட்சியில் 3, வெளியில் 3. மீனது போயிட்டால் ஓம் படிக்கு வந்துடும். இது குபேரன் வழிபடுத்தலாம். ஒவ்வொரு புரோட்டாயும் யாகம் நடக்கும். மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம். மீனது போயிட்டால் ஓம் படிக்கு வந்துடும் ராசிகள் அனைத்தும்.
இந்த கோயிலை யாருங்கய்யா கட்டினா?
அதான் பாண்டியன், குலோத்துங்க சோழன், பரந்தாம சோழன் இவர்களால் கட்டப்பட்ட ஆலயம். ஆகையினால தான் அனைத்து ராசிக்குமே இங்கே மீன் மேலே இருக்குது, உருவங்கள் மட்டும் மாறி வரும்.
எதனால் இங்கே எல்லாரும் செட்டிகுளம் குபேரன் கோயிலுக்கு வரணும்னு சொல்லி வராங்க? ஏதாவது விசேஷம் இருக்குங்களா?
அதான் இருக்குது. இங்கே வந்தால் எல்லா பலனும் கிடைக்கும்.
ஆ. ஒவ்வொரு ராசிக்கும் அந்தந்த உருவங்கள் பொதித்த இதெல்லாம்.
ஆமாம், அவங்கவுங்க ராசிக்கு விளக்கு வாங்கி கொடுத்துக்கலாம் அவங்கவுங்க.
ஆ.
இங்கே
வேற என்னங்கய்யா இந்த கோயிலில் சிறப்பு இருக்குது?
இழந்த பொருளெல்லாம் இங்கே வந்தால் கிடைக்கும்.
கிடைக்கும்.
இந்த போர்டை ஒரு தடவை பார்த்தீங்கன்னா சௌகரியமாக இருக்கும்.
வாங்க.
போர்டை பறிப்பா இப்படி
இந்த போர்டில் இருக்கிறத இழந்த பொருள்களெல்லாம் வந்து கிடைக்கும்.
அப்படியே படிச்சு அது அப்படியே போட்டுப்பா, எல்லாமே அதில் இருக்குது.
ஆ.
போட்டு அப்படின்னா அது எல்லாமே வந்துடும். இந்த புத்தகம்
ஆ. 7 சப்த ரிஷிகள்,
சுரங்கள்.
சப்த ஸ்வரங்கள்.
ஒவ்வொரு பட்டையும் ரோசை.
ஒவ்வொரு ஓசைக்கும் ஒரு ஒரு சரம்.
ஆமாம், ஒவ்வொரு பட்டையுமும் ரோசை வரும். அப்படி வச்சுருக்காங்க. நவகிரகங்கள் 9.
இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இதான் செட்டிகுளம் குபேரன் கோயில் உருவான வரலாறு.
ஆமாம்.
சோழர்களால் கட்டப்பட்டது. மீனின் அடையாளமாக எல்லா ராசிகளுக்கும் உகந்த
ம் எல்லாமே மீன் மேலே உருவங்கள் மட்டும் மாறி வரும் பாண்டியர் கட்டினதுனால.
பாண்டியர் கட்டினதுனால உருவங்கள் மட்டும் மாறி வரும்.
மீன் கொடி இல்லையா, அதனால் எல்லாமே மீன் மேலே உருவங்கள் மட்டும் மாறி வரும்.
ஆமாம்.
12 ராசி 12 வரும். 12 வரும்போது உங்களுக்கு ஓம் வச்சுக்கணும்.
தஞ்சாவூர் பெரிய கோயில் மாதிரி ஒவ்வொரு
ஆமாம் ஆமாம். சிற்பக்கலெல்லாம் இங்கே அதிகமாக இருப்பான்.
அதை எல்லா கல்லுலேயும் தெரியுதுன்னு நல்லா.
எல்லாம் ராமானுஜர் தான் இருக்கார். ராமானுஜர் உள்ளார்.